வணக்கம்,
நான் கவிதா சுந்தர். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்து குழம்பு மசாலா தூள் எப்படி அரைக்கிறதுன்றது சொல்ல போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
வாங்க போலாம்.
ஒரு கிலோ வத்தலுக்கு ஒரு கிலோ மல்லி, மஞ்சளையும் இதே மாதிரி காய போட்டுக்கலாம். மிளகா நல்லா காஞ்சிருச்சு, பார்த்தீங்கனாலே தெரியும். பாருங்கள், சவுண்டு கேட்குதா? இந்த மாதிரி காயணும். இந்த மாதிரி காஞ்சாதான் நல்லாயிருக்கும். மல்லி நல்லா காஞ்சிருச்சு. மஞ்சளும் பாருங்கள், மஞ்சளையும் சேர்த்து காய வச்சுருந்தேன். இப்போ போய் நம்ம மற்ற பொருள்லாம் வறுத்து எடுத்து மிஷினில் கொடுத்து அரைச்சி வாங்கிக்கிறோம். வாங்க. இப்போது மசாலாவுக்கு தேவையான பொருள்லாம் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். மசாலாவுக்கு என்னென்ன பொருள் தேவைன்னு இப்போ பார்க்கலாம். கடலைப்பருப்பு நூற்றம்பது கிராம், துவரம்பருப்பு நூறு கிராம், சின்ன சீரகம் இரநூறு கிராம், மிளகு நூறு கிராம், கடுகு நூறு கிராம், பெருஞ்சீரகம் நூறு கிராம், கட்டி பெருங்காயம் ஐம்பது கிராம், வெந்தயம் நூறு கிராம், ஒரு கைப்பிடி அளவு அரிசி. இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம வறுத்து எடுத்து எண்ணெய் ஊற்ற தேவையில்லை, நம்ம தனித்தனியாக ஒன்று ஒன்றா போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ துவரம் பருப்பு போட்டிருக்கேன் நூறு கிராம். இது கூட கடலைப்பருப்பையும் சேர்த்து போட்டு வறுத்துடலாம். கடலைப்பருப்பு வந்து நூற்றம்பது கிராம். நல்லா வறுத்துட்டு ஒரு ப்ரௌன் கலரில் வந்ததுக்கப்புறம் நம்ம வெளியே எடுத்துடணும். அது வரைக்கும் நல்லா வறுப்போம். அடுத்து சின்ன சீரகம் இரநூறு கிராம். கொஞ்சம் லைட்டாக சீரகம் வாடை வர வரைக்கும் அந்த வாசனை வரும், அது வரைக்கும் நல்லா வறுத்துக்கிறோம். மிளகு நூறு கிராம். மிளகும் அதே மாதிரி டப் டப்புன்னு பொரியும், அது அது வரைக்கும் வறுத்துக்கிடுவோம்.
சவுண்ட் கேட்குதா? கடுகு நூறு கிராம். கடுகு பொரியும், அதுவே தெரிஞ்சிடும் நம்மளுக்கு. அது வரைக்கும் வறுக்கணும். பொரியிற சவுண்டு கேட்குதா? இந்த டைம் வரைக்கும் பொரிக்கணும், நல்லா வறுக்கணும். நல்லா வறுத்து வாசனை வருது. பெருஞ்சீரகம் இதுவுமே லைட்டாக வ வாசனை வர வரைக்கும் வறுத்துடணும். வாசனை வருதா? வாசனை வர வரைக்கும் நல்லா வறுத்துடணும். வாசனை வருது. வெந்தயம் இது போட்டோன்னே ஒரு மாதிரி சவுண்டு கேட்கும், டப் டப்புன்னு. அது வரைக்கும் வறுக்கணும், வாசனை வரும். இப்போ நான் சொல்லியிருக்க எல்லா பொருளுமே ஒரு கிலோவுக்கு ஒரு கிலோ வத்தல், ஒரு கிலோ மல்லிக்கு. உங்களுக்கு அரை கிலோவுக்கு தேவைன்னா இதில் பாதி பாதி எல்லாமே போட்டுக்கணும். கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. சவுண்ட் கேட்குதா? தெரியுது சவுண்ட். அவ்வளோதான். இப்போ எடுத்துடணும். ஒரு கைப்பிடி அளவு அரிசி. இது லைட்டாக ப்ரௌன் கலர் வர வரைக்கும் வறுத்து எடுக்கணும். அரிசி ஒரு கலர் மாறுதா? பொரிஞ்சிருக்கு நல்லா. கட்டி பெருங்காயம் ஒரு ஐம்பது கிராமு. இது லைட்டாக அந்த ஈரப்பதம் போகிற அளவுக்கு வறுத்தா போதும். கடாயோட சூட்டில் லைட்டாக அதை போட்டு எடுத்தாலே போதும். போட்டு ஆஃப் பண்ணியாச்சு. மசாலா பொருள்லாம் நல்லா வறுத்தாச்சு. இதை நல்லா ஆற வச்சுட்டு நம்ம வத்தல் மல்லியோடு சேர்த்து நம்ம மிஷினில் கொடுத்து அரைச்சிக்குவோம்.
மசாலாவாக அரைச்சி ஆற வச்சு கொண்டு வந்தாச்சு. ஆற வைக்காமல் நம்ம இப்படியே ஸ்டோர் பண்ணி வச்சோம்னா ஒரு மாதிரி பிளாக் கலராக ஒரு மாதிரி கலரே மாறிடும். அதனால் நம்ம ஆற வச்சு இந்த மாதிரி வாளியில் போட்டு டைட்டாக மூடி வச்சிடணும். மூடி வச்சு ஒரு கரண்டி போட்டு வச்சுக்கிறணும். நான் எப்போவுமே இந்த வாளியிலேருந்து இந்த சின் சின்ன டப்பாவில் கொஞ்சமாக மாற்றி வச்சுக்குவேன். அப்போ தான் அப்பப்போ யூஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம தீர தீர எடுத்துக்கலாம் அதிலேருந்து. இதை வந்து தண்ணி படாமல் நம்ம வச்சுருந்தோன்னா ரொம்ப நாளுக்கு வரும். இப்போ ஒரு கிலோ வத்தல் ஒரு கிலோ மல்லி போட்டு அரைச்சிருக்கேன். எவ்வளோ மசால் வந்திருக்குன்னு பாருங்கள். இதுவே நம்ம கடையில் போய் வாங்கினோன்னா கண்டிப்பாக ஆயிரரூபாய்க்கு மேலே வரும். நம்ம வீட்டில் அரைக்கிறப்ப நம்ம காசுக்கும் கம்மி, நம்ம ஹெல்த்தியானதாகவும் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். கடையில் வாங்குறப்போ நம்ம ஒரு டேஸ்ட்டுக்காகவோ இல்லை கலருக்காகவோ நிறைய வேறு பொருள்லாம் சேர்ப்பாங்க. நம்ம இப்போ நம்மளே வீட்டில் தயார் பண்ணுறதுனால நம்மளுக்கு ஹெல்த்தியாகவும் கிடைக்கும்.
நீங்கள் காரம் அதிகமாக சாப்பிடுவீங்கன்னா வத்தல் கொஞ்சம் கூட போட்டுக்கலாம். அதுவே காரம் ரொம்ப கம்மியாக சாப்பிடுவீங்கன்னா வத்தல் கொஞ்சம் குறைச்சிக்கலாம். நான் ஒரு கிலோ போட்டிருக்கேன், நீங்கள் முக்கால் கிலோ கூட போடலாம். இப்போ நான் போட்டிருக்க அளவு வந்து கரெக்டாக இருக்கும். காரமும் அதிகமாகவும் இருக்காது, கம்மியாகவும் இருக்காது, கரெக்டான அளவில் இருக்கும். இந்த மசாலா வந்து மீன் குழம்பு, கறி குழம்பு, கோழி குழம்பு, புளி குழம்பு எல்லாத்துக்குமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா டேஸ்டியாக இருக்கும்.
கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். அப்படி பிடிச்சிருந்துச்சுன்னா எங்கள் சப் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள்.